ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் மூன்றாம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அன்று காலை வீட்டில் தன் அறையில் ஆஃபீஸுக்கு கிளம்பி படிக்கட்டில் துள்ளி இறங்கி வரும் தனது ஆறடி மகன் சித்தார்த்தை பார்த்த லக்ஷ்மி அவன் கீழே இறங்கி வந்ததும் அவன் முகத்தை அளந்து நெற்றி முடிந்தார். தன் வீட்டில் வேலை செய்யும் செல்வியிடம் டிஃபன் எடுத்து டைனிங் டேபிளில் வைக்கும்படி கூறினார். அதே நேரம் கிருஷ்ணன் மற்றும் ஷாம் வந்துவிட அனைவரும் காலை டிஃபனை சாப்பிட ஒன்றாக அமர்ந்தனர். அப்போது லக்ஷ்மி சித்தார்த்திற்கு சாப்பிடும்போது ஊட்டிவிட்டு கொண்டிருக்கையில் ஷாம் தனது தந்தையிடம், டாடி, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்கு, தடிமாடு மாதிரி இருக்கான், இவனுக்கு சாப்பிட தெரியாதா? மம்மி ஏன் ஊட்டி விடுறாங்க? அது மட்டும் இல்லாமல் நான் தானே இந்த வீட்டில் சின்ன பையன், ஆனாலும் இந்த மம்மி எப்போ பார்த்தாலும் இவனை தான் கொஞ்சிட்டு இருக்காங்க. ஷாம் வழக்கம் போல் தன் தந்தையிடம் சண்டையிட்டு கொண்டிருக்கையில் அனைவரும் அவனை பார்த்து சிரித்தனர். அப்போது கிருஷ்ணன், டேய், இது என்ன இன்னைக்கு நேற்று நடக்குதா? டெய்லி இப்படி தானடா? நீ தட்டை பார்த்து சாப்பிடு, வேணும்னா நான் உனக்கு ஊட்டி விடுறேன் என்று சமாதானம் செய்து கொண்டிருக்கையில், ஒன்றும் வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன் என்று மறுபடியும் தன் அண்ணனை பார்த்து முறைத்தவாறு கூற சித்தார்த் அவன் தலையில் கொட்டி வைத்தான். ஆ என தன் தலையை தேய்த்தவாறே சாம் சண்டையிட வர, அப்போது சித்தார்த், அம்மா இவன் ஃபோனில் நேற்று ஒரு பொண்ணு என்று ஆரம்பிக்கும்போது ஷாம் அவனை மேலும் பேச விடாமல் வாயை மூடிவிட்டான். அவர்களை பார்த்த கிருஷ்ணனும் லக்ஷ்மியும் காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா என்று கூறி இருவரையும் விலக்கிவிட்டனர். பின்பு தங்கள் காலை உணவை முடித்துவிட்டு ஷாமை ஸ்கூலில் டிராப் செய்துவிட்டு தானும் வேலைக்கு செல்வதாக கூறி கிருஷ்ணன் மற்றும் ஷாம் இருவரும் காரில் கிளம்பினர். சித்தார்த் தன் அம்மாவை அணைத்து அவரின் கன்னத்தில் முத்தம் ஒன்று கொடுத்துவிட்டு, அம்மா, இன்னைக்கு நான் லஞ்சுக்கு வரமாட்டேன், நீங்கள் எனக்கு வெயிட் பண்ணாமல் சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். வெள்ளை நிற ஷர்ட் முழங்கை வரை மடக்கிவிடப்பட்டிருந்தது. அதை நீல நிற ஜீன்ஸுக்குள் டக்கின் செய்து விட்டிருந்தான். வலது கையில் தங்க காப்பு மற்றும் இடது கையில் ஆப்பிள் ஸ்மார்ட் வாட்ச், காதில் இயர்ஃபோன்ஸ், கழுத்தில் மெல்லிய தங்க சங்கிலி, கண்களுக்கு கூலர்ஸ் மற்றும் தலையில் ஹெல்மெட் அணிந்தவாறு தன் ராயல் என்ஃபீல்டில் இப்போது வேலை செய்யும் டி நகர் சைட்டுக்கு சென்று கொண்டிருந்தான். வண்டியை பார்க் செய்யும்போது அங்கு கீழே கூட்டமாக தன் நண்பர்கள் அர்ஜுன், ஐஸ்வர்யா, செல்வா மற்றும் பிரியா நின்று கொண்டு வேறு இரு பெண்களுடன் பேசிக்கொண்டிருந்தனர்.
யாராக இருக்கும் என்று யோசித்தபடியே தன் ஹெல்மெட்டை கழட்டி தன் தலைமுடியை பைக் கண்ணாடியில் சரி செய்து ஹெட்ஃபோனை காதிலிருந்து எடுத்துவிட்டு பைக்கில் இறங்கி அவர்களை நோக்கி நடந்து சென்றான். அர்ஜுன் மற்றும் செல்வாவை பார்த்து ஹாய் மச்சான் என்று கூறியவாறே அங்கு வந்து நின்றான். அங்கு நிற்கும் அந்த பெண்களை பார்த்து, யார் மச்சான் இவங்க, என்னாச்சு, இங்கே எதுக்கு வந்திருக்காங்க என்று கேட்டான். அர்ஜுன் பதில் சொல்லும் முன், ஏய் இவங்க நம்ம காலேஜ் ஜூனியர்ஸ் தானே, Last year college garden area renovate பண்ண போயிருந்தபோது கல்ச்சுரல்ஸ் நடந்துட்டு இருந்துச்சுல்ல, அங்கே பார்த்துருக்கேன்டா என்று அவனே கூறிவிட்டு அவர்களை பார்த்து, என்னம்மா இங்கே வந்திருக்கீங்க, எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் என்று கேட்டான். அப்போது அதிலிருந்த ஒரு பெண், அண்ணா என் பேர் சரண்யா அண்ட் இவ என் ஃப்ரெண்டு சோஃபியா என்று தங்களை அறிமுகம் செய்து கொண்டாள். பிசிஏ செகண்ட் இயர் படிக்கிறோம். அப்போது சித்தார்த்தின் கண்கள் சோஃபியாவை நோக்க அவளோ கீழே குனிந்து தரையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். சொல்லுமா சரண்யா, ஏதாவது ஹெல்ப் வேணுமா? ஏதாவது ப்ராஜெக்ட் ஹெல்ப் பண்ணணுமா? சரி, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க உள்ளே போகலாம் என்று அவர்களை அழைக்க, அண்ணா அது வந்து அது வந்து என்று சரண்யா இழுத்து கொண்டிருக்கையில் அர்ஜுன் அப்போது ஐஸ்வர்யாவிடம், ஐஷு நீ சோஃபியாவை கூட்டிகிட்டு போ என்று கூற ஐஸ்வர்யா வந்து சோஃபியாவை அழைத்து சற்று தூரம் சென்று தள்ளி நின்றனர் இருவரும். அவர்கள் செல்வதையே குழப்பமாக பார்த்தான் சித்தார்த். ஏன் அந்த பொண்ணை தனியாக கூட்டிகிட்டு போக சொன்ன, இவங்க ஏன் வந்திருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா என்று அர்ஜுனை பார்த்து சித்தார்த் கேட்க, தெரியும் மச்சான், இப்போ தான் இந்த பொண்ணு சொன்னான். அது வந்து சித், கோவப்படாமல் நான் சொல்கிறதை கேளு, அது வந்து என்று அர்ஜுன் இழுத்து கொண்டிருக்கையில், என்னடா இழுத்துட்டு இருக்க, நேராக விஷயத்த சொல்லு. அது வந்து அந்த சோஃபியா பொண்ணு உன்னை லவ் பண்ணுறாளாம், நாங்கள் எல்லாம் சைட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மார்னிங்லேருந்து இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு உன்னை பார்த்து பேசிட்டு போகணுன்னு இருக்காடா. சித்தார்த்துக்கு +2 படிக்கும்போதே பள்ளி பருவ காதலும் அதன் பிரேக்கப்பும் இருந்ததால் அவன் காதலில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தான். சித்தார்த்திற்கு பெண் தோழிகள் அதிகம் இருப்பினும் அவர்களிடம் நட்புடன் மட்டுமே நடந்து கொள்வான். அவனின் கல்லூரி தோழி பிரியா அவனை காதலிப்பதாக கூறி கடந்த 4 ஆண்டு காலமாக அவனின் பின்னாலே சுற்றி வருகிறாள். இருந்தாலும் தன் தோழி என்பதால் அவளிடம் அதிகம் கோபம் கொள்ளாமல் இன்று வரை நட்புடன் மட்டும் பழகி வருகிறான்.
பிரியாவை தவிர வேறு சில பெண்களும் அவன் கல்லூரி படிக்கும்போதே காதல் என்று வந்து கூறுகையில் அவர்களிடம் தன் நண்பன் எவ்வளவு கோபமாக நடந்து கொண்டான் என்பதை அர்ஜுன் அறிவான். சித்தார்த், அர்ஜுன், ஐஸ்வர்யா, செல்வா மற்றும் பிரியா அனைவரும் ஒரே கல்லூரியில் என்ஜினியரிங் படித்தவர்கள். அவர்களின் நட்பின் காரணமாகவே அனைவரும் ஒன்றாக சேர்ந்து புதிய பில்டிங்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ், இண்டிவிஜுவல் வில்லா மற்றும் பில்டிங் ரெனோவேஷன் என தனியாக கட்டுமான தொழில் தொடங்கி நடத்தி வருகின்றனர். சித்தார்த்துக்கு இவர்களுடன் சேர்ந்து பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்று இல்லை. தன் அப்பாவின் கரண்ட் பில்டிங் ப்ராஜெக்டே இன்னும் 10 வருடத்திற்கு பிளான்ஸ் இருக்கிறது. இருப்பினும் அவர்களின் நட்பின் காரணமாகவே தன் நண்பர்களுடன் இங்கு தனியாக தொழில் செய்து வருகிறான். அர்ஜுன் சித்தார்த்தின் முகத்தை தயங்கியவாறு பார்த்து, மச்சான் சின்ன பொண்ணுடா, எதுவும் ஹார்ஷாக பேசிடாத, பார்த்து பொறுமையாக பேசு என்று கூறினான். அப்போது தன்னிலை சுயம் பெற்றவன் அர்ஜுனை நோக்கி, என்ன அர்ஜுன், என்னடா சொன்ன? அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணுறாளா? ஆமாண்டா. டேய், லாஸ்ட் இயர் இந்த பொண்ணுக்காக தானே கல்ச்சுரல்ஸில் 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க என்று அர்ஜுனை பார்த்து சித்தார்த் கேட்க, ஆமாண்டா அந்த பொண்ணு தான், நாம் கூட போய் சண்டையை தடுத்து விட்டோமே, நீ கூட அந்த பசங்களை மிரட்டி விட்டியே என்று அந்த தினத்தை இருவரும் நினைவு கொண்டனர். பின் சித்தார்த் கூலர்ஸை கழட்டி அர்ஜுனிடம் கொடுத்துவிட்டு சோஃபியாவை நோக்கி நகர்கையில் அர்ஜுன் மீண்டும் சித்தார்த்தை அழைத்து, டே மச்சான், சின்ன பொண்ணு, பார்த்து பேசு, மார்னிங்லேருந்தே அழுதுட்டு இருக்கா என்று கூறி அவனை அனுப்பி வைத்தான். சோஃபியாவின் முன் சென்று தன் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு அவள் முகம் நோக்கினான் சித்தார்த். ஐஷு அவனிடம், பார்த்து பேசு சித் என்று அவர்களுக்கு தனிமையை கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். சித்தார்த்தின் பார்வை அவளின் உச்சந்தலை தொடங்கி அவளின் நெற்றி, கண்கள், காது, மூக்கு, கன்னம், அவளின் உதடு, கழுத்து, மார்பு, இடுப்பு, கால்விரல் நகம் என்று அவளின் மீது தன் கண்களை அலைப்பாய விட்டான். அவன் இதுவரை வேறு எந்த பெண்ணையும் இவ்வாறு பார்த்ததில்லை. பெண்களிடம் பேசும்போது அவர்களை நேருக்கு நேராக பார்த்து கண்களை மட்டும் பார்த்து பேசுவான். அவனின் முதல் காதல் தந்த வலி அவனுள் இன்னும் கனமாக இருந்தது. ஆனால் இன்று தன்னையும் மறந்து அவளை ரசித்து கொண்டிருந்தான். அப்போது அர்ஜுன் ஐஷுவிடம், என்னடி போய் 5 மினிட்ஸ் ஆகுது, எதுவும் பேசாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கான்? சற்று தூரம் தள்ளி நின்று கொண்டிருந்த அர்ஜுன், டெசித் என்னடா ஏதாவது பேசு என்று கத்தினான். அதில் தன்னிலை மீண்டவன் அவளை நோக்கி, நேம் என்ன என்று கேட்டான். அதுவரை நிலம் பார்த்து நின்று கொண்டிருந்தவள் அவனை நோக்கி சோஃபியா என்றாள்.
சோஃபியா. அவள் பேரை தன் மனதுக்குள் உச்சரித்தவன், வயசு 19 என்று அவன் கண்களை பார்க்க முடியாமல் கீழே குனிந்தவாறு கூறினாள். என்னை விட 7 வயசு சின்ன பொண்ணா? சரி, எதுக்கு இங்கே வந்திருக்க என்று அவள் குரலை மீண்டும் கேட்க வேண்டும் என்ற ஆவலில் கேட்டான். அது வந்து என்று அவள் மேலும் கூறும் முன் அவள் செயினில் உள்ள டாலரை பார்த்து, ஏ கிறிஸ்டியனா நீ என்று கேட்க அவளும் ஆம் என்று தலையசைத்தாள். சோஃபியா தன் மனதுக்குள்ளேயே, போச்சு, எப்படி நோ சொல்லணும்னு இப்பயே ரீசன் கண்டுபிடிச்சிட்டாரு. சித்தார்த் தன் முகத்தில் மெல்லிய சிரிப்புடன் அவள் கண்களை நோக்கி, மேலே சொல்லு என்று அவளை பார்த்து கூறினான். அப்போது சோஃபி, நான் உங்கள் காலேஜ் ஜூனியர் மட்டும் இல்லை, ஸ்கூல் ஜூனியரும் தான் என்று சொல்ல அவள் அருகே ஒரு அடி முன் வைத்து நகர்ந்து வந்த சித்தார்த், என்ன என்ன சொன்ன என்று கேட்டான். ஆமாம், உங்கள் ஸ்கூல் ஜூனியரும் தான். உங்களை ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் 7th படிக்கும்போது தான் பார்த்தேன். அன்னைக்கு நான் என்று அவள் தயங்கி கொண்டிருக்கையில், மேலே சொல்லு என்று அவள் மேல் வைத்திருந்த பார்வையில் அழுத்தத்தை கூட்டினான். அன்னைக்கு நான் ஏஜ் அட்டன் பண்ணியிருந்தேன். ஸ்கூலில் பிரின்ஸிபல் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுனால அண்ணன் ஸ்கூல் பார்க்கிங்கில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க என்னை கூட்டிகிட்டு போக. என்னால் கிளாஸ் ரூமில் யாரையுமே பார்க்க முடியல. கிளாஸ் டீச்சர் வந்து என்னை கிளம்ப சொன்னாங்க. நான் பயந்துட்டே தயங்கி நடந்து வந்துட்டு இருந்தேன். நீங்கள் நம்ம ஸ்கூல் சர்ச்கிட்ட இருக்க ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டு இருந்தீங்க. என்னை பார்த்து பாப்பா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு உங்கள் கோட்டை கழட்டி கொடுத்தீங்க. இதை இடுப்பில் கட்டிக்கோன்னு சொல்லும்போது எனக்கு ரீசன் புரியல. ஆனால் எனக்கு கொஞ்ச நாள்லேயே என்ன ரீசன்னு புரிஞ்சிடுச்சு. நானும் வாங்கி கட்டிக்கிட்டேன். நான் உங்களை திரும்பி பார்த்துட்டே தான் போனேன். நீங்கள் மறுபடியும் அந்த ஸ்டெப்ஸில் போய் உட்காந்துக்கிட்டீங்க. அந்த நாட்களை நினைவிற்கு கொண்டு வந்து அவன் யோசிக்க, ஏய் நவம்பர் 14 தான் அன்னைக்கு என்று கேட்க அவளும் ஆம் என்பது போல் தலையசைத்தாள். அன்றுதான் சித்தார்த்தின் முதல் காதல் பிரிவு தந்த வலி தாங்க முடியாமல் அவன் அங்கு அமர்ந்து கொண்டிருந்தான். மேலே சொல்லு என்று மீண்டும் ஒரு அடி முன் நகர்ந்து அவள் அருகில் வந்து கேட்க, தூரத்தில் நின்று கொண்டிருந்த சித்தார்த்தின் நண்பர்கள் அவனின் இந்த செயலின் அர்த்தம் புரியாமல், என்ன மச்சான் இன்னும் கத்தாம அமைதியா இருக்கான் என்று பேசிக்கொண்டிருந்தனர்.
அப்புறம் 15 டேஸ்க்கு அப்புறம் தான் ஸ்கூலுக்கு வந்தேன். ஸ்கூல் கிரவுண்டில், லைப்ரரியில், கம்ப்யூட்டர் லேப்லன்னு உங்களை தேடி தேடி வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆஃப் இயர்லி எக்ஸாம் அண்ட் உங்களோட ப்ராக்டிக்கல் எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம்னு நீங்கள் சீக்கிரம் +2 முடிச்சுட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறமா நான் உங்களை பார்க்கவே இல்லை. எனக்கே தெரியாமல் உங்கள் ஞாபகம், உங்கள் முகம்னு எனக்குள்ளே ஆழமாக பதிய ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ அதை லவ்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. மறுபடியும் லாஸ்ட் இயர் நம்ம காலேஜில் தான் பார்த்தேன் உங்களை. கல்ச்சுரல்ஸில் நடந்த சண்டையப்போ நீங்கள் வந்து அதை தடுத்து அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டீங்க. அன்றைக்கி வீட்டுக்கு போயிட்டு என்னால் நார்மலாகவே பிஹேவ் பண்ண முடியல. மறுபடியும் உங்களை பார்த்ததுக்கப்புறம் எப்படியாவது வந்து என்னோடய ஃபீலிங்ஸை சொல்லிடலான்னு இருந்தேன். மார்னிங் எப்போ வரும் உங்களை வந்து பார்த்து பேசலான்னு காத்துட்ருந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களை பார்க்க வரும்போது என் கிளாஸ்மேட் அருண் தான் நீங்கள் இந்த college super senior and college correspondence கேட்டுட்டதுனால நீங்கள் காலேஜ் கார்டன் ஏரியாவை ஃப்ரீயாக ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு தெரிய வந்துச்சு. டெய்லி வந்து உங்களை பார்த்து சைட் அடிச்சுட்டு என்று சொல்லும்போது ஐயோ உளறிட்டோமே என்று தன் கண்களை மூடி நாக்கை கடித்து கொண்டாள். சித்தார்த் அவளின் இந்த செய்கையை கண்டு சிரித்தவாறே மேலே சொல்லு என மேலும் ஒரு அடி அவளை நோக்கி முன்வைத்தான். இல்லை, டெய்லி வந்து உங்களை பார்ப்பேன் அண்ட் நீங்கள் அன்றைக்கி தான் அங்கே ஒர்க் பண்ணுற லாஸ்ட் டேன்னு அருண் என்னோடய மற்ற ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டாங்க. சரி, எப்படியாவது என் மனசில் உள்ள ஃபீலிங்ஸ் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருந்த ஒரு பொண்ணை திட்டி அவளுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பி வச்சிட்டீங்க. எங்கே என்னையும் அந்த மாதிரி சொல்லிடுவீங்களோன்னு நான் பயந்து எதுவுமே சொல்லாமல் போயிட்டேன். அதுக்கப்புறம் உங்களை எங்கேயும் பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நாளுக்கு நாள் நான் என்னையே மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னால் வீட்டில் பழைய மாதிரி இருக்க முடியல. காலேஜில் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்னால் சரியாக பேச முடியல. கிளாஸை சரியாக கவனிக்க முடியல. படிக்க முடியல என்று அவள் அழத் தொடங்கினாள். பின் அழுது விசும்பிக் கொண்டே, நேற்று கிளாஸில் ப்ரொஃபஸர் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் டிஸ்டர்பாக இருக்கிறத நோட் பண்ணி என்னை எழுப்பி இப்போ என்ன டாபிக் எடுத்துகிட்டு இருக்கேன்னு கேட்டார். என்னால் எதுவுமே சொல்ல முடியல. எல்லோரும் சிரிச்சிட்டாங்க. எனக்கு ஒரே அசிங்கமாயிடுச்சு. நான் அழுதுகிட்டே கிளாஸை விட்டு வந்துட்டேன். அப்புறம் சரண்யாவும் அருணும் தான் வந்து சமாதானம் பண்ணாங்க.
அவங்கக்கிட்ட உங்கள் மேலே இருக்க லவ் பற்றி சொன்னேன். அருண் தான் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் மூலியமாக நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்க, உங்கள் நம்பர் அண்ட் அர்ஜுன் அண்ணா நம்பர் கொடுத்தான். சரண்யா தான் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உன் மனசில் இருக்கிறத சொல்லிட்டா நீ ஃப்ரீ ஆகிடலான்னு சொன்னான். அதான் உங்களை பார்க்க வந்தேன் என்று அவள் கண்ணீரை துடைத்து கொண்டே அவன் மேல் வைத்திருக்கும் காதலை கவிதை போல் சொல்லி முடித்தாள். இதை கேட்ட சித்தார்த்துக்கு உடம்பில் புது ரத்தம் பாய்வது போல் உற்சாகம் வந்து ஒட்டி கொண்டது. அந்த நிலையை ரசித்தவாறே அந்த நொடியை அனுபவித்து கொண்டிருந்தான். பின் மீண்டும் அவளை நோக்கி ஒரு அடி முன் மேலே சொல் வைத்து மேலே சொல்லு என்றான். அதான் எல்லாம் சொல்லிட்டனே என்று குழம்பியவாறு அவன் முகம் நோக்கிய அவளின் கையை பிடித்து இழுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான். அவளும் அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். தன் இத்தனை வருட காதலை வெளிப்படுத்திய மகிழ்ச்சியில் அழத் தொடங்கினாள். அவளின் அந்த கண்ணீர் அவனின் சட்டையை தாண்டி அவன் நெஞ்சில் ஜில்லென்று பரவியது. அவளின் முகத்தை தன் கைகளால் உயர்த்தி தன் இரு கைகளுக்குள் அவள் கன்னத்தை ஏந்தி அவள் கண்களை நோக்கி, கல்யாணம் பண்ணிக்கலாமாடி என்று அவளை பார்த்து கேட்டான் சித்தார்த். சோஃபியா சந்தோஷ புன்னகையுடன் கண்களில் கண்ணீருமாய் அவனை மீண்டும் இறுக்கமாக அணைத்து கொண்டாள். அப்போது அவளின் இதழ் அவன் நெஞ்சில் பட சித்தார்த் அவள் நெற்றியில் தன் இதழை அழுத்த பதித்தான். தூரத்தில் இதை பார்த்து கொண்டிருந்த செல்வா, அர்ஜுன், ஐஷு மற்றும் சரண்யா சந்தோஷ கூச்சலிட்டு கத்தத் தொடங்கினர். பிரியா தன் காதலை ஏற்காமல் இவளை எப்படி அவனால் ஏற்க முடிந்தது என்று பொறாமையில் புகைந்து கொண்டிருந்தாள். பின் அர்ஜுன் சித்தார்த்தை அழைக்க தன்னிலை மீண்டவர்கள் அவரை நோக்கி நடந்தனர். சித்தார்த் சோஃபியாவின் கைகளை அழுத்தமாக பிடித்து நடந்து வந்து அவர்கள் முன் நின்றான். அர்ஜுன் சித்தார்த்தை அணைத்து கொண்டு, டே மச்சான், I'm happy for யூடா என்று மனதில் உள்ள மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். செல்வாவும் வந்து அணைத்து கொண்டான். இங்கே ஐஷுவும் சரண்யாவும் சோஃபியை அணைத்து கொண்டனர். இப்படியே அனைவரும் இவர்கள் இருவருக்கும் வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கையில் சித்தார்த் சோஃபியாவை காதல் பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தான்.
அர்ஜுன் சோஃபியாவை நோக்கி, தங்கச்சி எப்படிமா எப்படி, என் மச்சானா இது என்று அவளை கேலி செய்கையில் அவள் முகம் வெட்கத்தால் சிவந்து கொண்டிருந்தது. ஐஷு அதற்குள் முந்திக் கொண்டு வந்து, என்ன ஃப்ரெண்டுக்கு ஓவர் சப்போர்ட்டா, பொண்ணு லட்டு மாதிரி இருக்கான்னு உன் மச்சான் பார்த்ததுமே விழுந்துட்டான் என்று சித்தார்த்தை சீண்டி கொண்டிருந்தாள். அதற்கு சித்தார்த்தும் ஆம் என்பது போல் தலையசைக்க வெட்கம் தாங்காமல் சோஃபியா சரண்யாவின் பின் சென்று மறைந்து கொண்டாள். பின் சரண்யா அனைவரிடமும், காலேஜுக்கு டைம் ஆச்சு, ஆல்ரெடி ஃபஸ்ட் பீரியட் முடிஞ்சிடும் நாங்கள் போகிறதுக்குள்ளே, இப்போ போனால் தான் கரெக்டாக இருக்கும் என்று சொல்லி கொண்டிருக்க சோஃபியா மற்றும் அர்ஜுன் சேர்ந்தவாறு கேப் புக் செய்து கொண்டிருந்தனர். பின் சரண்யா சித்தார்த்தை நோக்கி, அண்ணா ரொம்ப thanks, என் ஃப்ரெண்டோட இந்த சிரிச்ச முகத்தை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, அவளை எங்களுக்கு திருப்பி கொடுத்ததுக்கு thanks என்று சொல்லி கொண்டிருக்கையில், இந்த மாதிரி ஒரு பொண்ணை யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்கம்மா, அப்போவே சொல்லியிருக்கலாம், ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டான் என்று பெருமூச்சு விட்டு கொண்டவாறே அவளிடம் கூறினான். சோஃபியா சரண்யா இருவரும் அனைவரிடமும் சொல்லி அங்கிருந்து கிளம்பினர். அவள் கையை பிடித்து கார் வழி அழைத்து சென்று பார்த்து பார்த்து பத்திரம் என்று பார்வையாலேயே ஒருவரை ஒருவர் தழுவி கொண்டிருந்தனர். அவள் கிளம்பும் முன் அவளை நிறுத்தி, ஏய் ஃபோன் நம்பர் டி என்று கேட்க, சோஃபியா மொபைலை எடுத்து அதில் ஹப்பி என்று சேவ் செய்திருக்கும் சித்தார்த்தின் நம்பரை அழைக்க அவன் அவள் கன்னத்தை கிள்ளினான். ஓகே சீனியர், நான் கிளம்புறேன் என்று கூறியவளிடம் தன் தலையசைத்து ஒற்றை கண் சிமிட்டி, பாய்டி பார்த்துப்போ என்று சொல்லிவிட்டு அவர்கள் கேப் சற்று தூரம் செல்லும் வரை அங்கேயே நின்று கொண்டிருந்தான். தன்னை நோக்கி வரும் தன் நண்பன் சித்தார்த்தை அர்ஜுன் மீண்டும் அணைத்து கொண்டான். டே மச்சான், என்னால் நம்பவே முடியலடா, நீ எப்படிடா ஓகே சொன்ன, அதுவும் ஃபஸ்ட் மீட்லேயே? அப்படி அவர்கள் என்ன பேசியிருப்பார்கள் என்று ஆவலுடன் கேட்கத் தொடங்கினான் அர்ஜுன். சொல்கிறேன் மச்சான், லஞ்சில் சொல்கிறேன், வாங்க எல்லாரும் இப்போ உள்ளே போகலாம் என்று அனைவரையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். அப்போது அர்ஜுன் ஐஷு கையை பிடித்து அவளை அவன் புறம் நோக்கி இழுத்தான். அர்ஜுன் என்ன பண்ணுற என்று அதட்டலாக கேட்க, அதான் எதுவும் பண்ண விட மாட்டியே என்று பெருமூச்சு விட்டபடியே கூறினான். என்ன எதுவும் பண்ணலையா என்று அவனை அவள் அடிக்கத் தொடங்கினாள். ஏண்டி அடிக்கிற லூசு என்று அவளின் கைப்பற்றி கேட்க, இது என்னடா என்று அவளின் கழுத்தை காட்டினாள். அர்ஜுன் தன் தலைமுடியை கோதியபடியே, இதுக்கு தான் மேடம் இன்றைக்கி ஷர்ட் போட்டு வந்திருக்கீங்களா என்று சிரிக்க, நேற்று வீட்டில் ட்ராப் பண்ணும்போது ஏன்டா கழுத்தில் கடிச்ச என்று அதட்டியபடி அவள் கேட்க, பின்ன ஒரே ஒரு கிஸ்ஸோடு முடிஞ்சிருக்கும், நீ தான் ரொம்ப முரண்டு பிடிச்ச, அதான் கொஞ்சம் டெம்ட் ஆகி இப்படி பண்ணிட்டேன், சாரிடி என்று அவள் இடைவளைத்து அர்ஜுன் இழுக்க, ஏ அர்ஜுன் இது ஆஃபீஸ்டா, யாராவது பார்க்க போகிறாங்க என்று ஐஷு சினுங்கினாள். அவர்களை தேடி வந்த செல்வா இந்த காட்சியை பார்த்து, டே காதல் பறவைகளா, இதெல்லாம் ஒர்க் முடிஞ்சதும் வச்சுக்க கூடாதா என்று அவர்களை கிண்டல் செய்ய இருவரும் அசட்டு சிரிப்பு சிரித்தபடியே உள்ளே சென்றனர். இதோட இந்த கதையோட எபிசோட் முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now from Nila. Thanks for வாட்சிங்.